நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறிய தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே அலைகடல் அமிர்தம் மாரண பெரியவர் திங்கள் மும்மாறி செல்வம் சிறந்திடு கந்தன் இந்திரன் கரிமா முகத்தோன் சந்திரர் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கலியாணம் நடந்திடும் சீர்தனில் தப்பிதமில்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினை தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர் சர்க்கரை வெள்ளம் தனிப்பலா சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவிதக் கிழங்கு எள்ளவள் நற்பொரி இனித்த பாகுடனே பொங்கல் சாதம் பொறி முதலாய் செங்கையினாலே பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த பேழை வைத்து பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகியே வந்தன் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துய தீப்பாய் மதகரி சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து போது என் குருநாதன் இணையடி போற்றி துவாபரம் கலியுகம் செம்பொன்மகுடம் சேரன் சோழன் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் ஒன்று மன்னர் நாட்டை ஆளுகையில் கரூருவாகி திருவதி அவள் புகழ் சிறந்த மானுடம் தாயது கர்ப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியின் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் ஒன்பது பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோ குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம பாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தி இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெண்கல வீதியில் கொட்டு தங்க நகரி தானலங்கரித்து முத்து தன்னை சிறக்கவே விளக்கி வந்தார் உண்மகளுக்கென்றே பிரியமுடன் வெற்றிலை மனிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டு தாளிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மனமகிட வந்துமே கத்தோர் புலவர் கணக்கரை அழைத்து தென் ஓலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்த வாழை கமுகு மகமேருடனே சோலை இலையால் தோரணம் கட்டி மூத்தோர் வந்து மொழிகி வழித்து பார்க்கும் இடமெல்லாம் பால்தனை தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய கலத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விளக்கி நேரிய சம்பா அரிசியை நிறைத்து பாரிய வெள்ளம் பாக்கு வெற்றிலை தேங்காய் பழமும் வைத்து வரிசை குறையாமல் முறமையதாக முக்காலி மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் அழைத்து போன மச்சம் முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் தனையிட்டு குணமது சிகைக்காய் கூந்தலில் தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு சென்னல் சோற்றால் சீக்கினை கழித்து வண்ணப்பட்டு வத்திர தன்னை நெருங்க கொய்து நேர்த்தியாய் உடுத்தி அன்னமுப்பழமும் மாவின் பாலும் மன்னவர் முன்னே வந்தவருடனே வாசல் கிளறி மதிப்புடன் கூட்டி சாணம் கொண்டு தரைதனை மூழ்கி கணபதி ஒன்றை கருத்துடன் நாட்டி அருகது நிரம்பியதாகவே நிறை நாடி வைத்து வெற்றிலை பழமும் விருப்புடன் வைத்து அலைகளடல் அமிழ்தும் அவனியில் நீரும் குழலிக்கு கங்கணம் குணமுடன் தரித்து களரியோர் மெச்சிட காப்பது கட்டி குப்பாரி கொட்டி குலதேவதை அழைத்து செப்பமுடன் மன்னவர்க்கு திருநீறு அணிந்து சாந்து சந்தனம் தான் பன்னீரும் சேர்த்து கலக்கி கொத்தரளி கொடியரளி கோத்திரத்து நல்லரளி முல்லை இருவாட்சி செண்பக பூ நாரும் கொழுந்தும் நந்தியா மட்டும் வேறும் கொழுந்தும் வில்வ பத்திரமும் அருவும் மறிக் கொழுந்தும் வாடாத புஷ்பங்களும் புன்னை கொன்னை பூக்கள் எல்லாம் கொண்டு வந்து தண்டை மாலை குண்டை மாலை சோபன மாலை சுடன் மாலை ஆடை ஆபரணம் அலங்காரம் மிகச் செய்து திட்டமுடன் பேழைதனில் சோறு வைத்து தான் முழங்க நாட்டார் சபைதனக்கு நன்றாய் வலம் வந்து நலமதாய் செஞ்சோறு ஐந்து அடை சிரமதை சுற்றி திருஷ்டி கழித்து சிவசூரியனை கை தொழுது அட்டி எங்கும் செய்யாமல் அழகு அனைக்கு வந்து மணவரை அலங்கரித்து மன்னவரை தான் அமர்த்தி இணையான தங்கையரை எங்கிழையை தான் அழைத்து சந்தனம் மல்லிகை மாலையிட்டு ஆடை ஆபரணம் மழகுரத்தான் பூண்டு கூரை மடித்து வைத்து குணமுள்ள தங்கையரும் பேழை மூடிதான் சுமந்து பிறந்தவரை சுற்றி வந்து பேழையை இறக்கி வைத்து பிறந்தவளை அதில் நிறுத்தி கூரை சேலை ஒரு தலைப்பை கொப்பனையால் கைப்பிடித்து மாப்பிள்ளை கக்கத்தில் மறுமுனைதான் கொடுத்து அருமை பெரியோர் அழகு மாப்பிள்ளை கையை அரிசியில் பதிய வைத்து ஐங்கரன் பூசை செய்து மங்கள வாழ்த்து கூற மணவரையில் குடிமகனுக்கு செங்கையால் அரிசி அள்ளி சிறக்க கொடுத்திடுவார் குடிமகன் மங்களவாழி கூறி முடிந்தவுடன் வேழமுகத்து முகத்து விநாயகனின் தாழ்வணிந்து தந்திரரும் சூரியரும் சபையோர்கள் தானறிய இந்திரனார் தங்கை இணையோங்க வந்த பின்பு அடைக்காயும் வெற்றிலையும் மடிமடியிற் கட்டிய பின் முன்னர் ஒரு முறை விநாயகருக்கு இணை நோக்கி பின்னர் ஒரு முறை பிறந்தவர்க்கு நோக்கி இந்திரனார் தங்கை இணை நோக்கி நின்ற பின்பு தேங்காய் முகூர்த்தமிட்டு செல்வ விநாயகனை பாங்காய் கை தொழுது பாரிக்கொள்ள போறோம் மாதாவுடனே மகனாரும் வந்திறங்கி போதவே பால் வார்த்து போசனமும் தான் அருந்தி தாயாருடன் பாதம் தலை குனிந்து மகனே என்றாள் பூங்கொடிக்கு மாலையிடு பயணம் என்று முரசு கொட்ட பாறினுள்ள மன்னவர்கள் மதகரி அலங்கரித்து மன்னவர்கள் ஏறிவரு தந்தையானவர் தண்டிகை மேல் வரு தமையனானவர் யானையின் மேல் வர நாடியே வந்தவர்கள் நட்சத்திரம் போல்வரு தேடியே வந்தவர்கள் பேரணி பெரிய புல்லாங்குழல் ஊது எக்காலம் சின்னம் இடிமுரசு பெரிமேளம் கைத்தாழ பம்பை கனகத்தப்பட்டை தான் முழங்க துத்தாரி நாதசுரம் சோடி கொம்பு தானூது சேகண்டி சங்கு திமிதாழ பம்பையுமே வலம்புரி சங்கு வகையாய் ஊதி வர உருமேளம் பறைமேளம் உரம்பை திழும்படிக்கு பல பலவிதமான விதமான பக்கவாத்தியம் முழங்கு பல்லக்கு முன்னடக்க பரிசுகள் பறந்து வர வெள்ளை குடைவன் சாமரம் வீதியில் வீசி வர சுருட்டிய சூரிய வானம் தீவட்டி முன்னடக்கு இடக்கை வழக்கை சூழ்ந்து வர குதிரையின் மீதம் அன்று குணமுள்ள மாப்பிள்ளைதான் சேனைகள் முன்னே சிறந்து முன்னடக்கு கட்டியங்கள் கூறி கவிவாளர் பாடி வர நாட்டியங்கள் ஆடி வந்தால் நல்ல தேவதாசி பாகமாஞ்சீலை பந்தம் பிடித்து வர மேக வண்ண சேலை மின்னல் போல் மின்னிலங்க அடியார் ஆயிரம் பேர் ஆலத்தி ஏந்தி வரு பெண் பிரியமுடன் எதிர்வந்து தங்களை வாருங்கள் என்றழைத்து வெகுசனத்துடனே விடுதியில் விட்டு வந்தார் அனுப்பவென்று நாழி அரிசி கூடை நன்றாக முன்னனுப்பி பொன் கூட்ட போகிறவர் பேடை மயிலியற்கு நல்ல முகூர்த்தம் நலமுடனே தான் பார்த்து பெட்டிகளும் பேழைகளும் பொண்ணும் சீப்பும் பட்டு துணி நகையும் பார்க்க கண்ணாடியும் சத்து சரப்பணி தங்கம் பொன் வெள்ளி நகை முத்து சரப்பணி மோகன மாலைகளும் திட்டமுள்ள மங்கையர்க்கு திருப்பூட்ட போவோம் என்று அட்டதிக்கும் தான் அதிர அடியுமின்றார் பேரிகையை நடையாரும் அருமை பெரியவரும் பொன்வளை கையால் பேழை மூடிதான் சுமந்து இன்னும் சில பெண்கள் இவர்களையே சூழ்ந்து வர சென்று உட்புகுந்தார் திருப்பெண்ணாள் மாளிகையில் நாட்டில் உள்ள சீசிறப்பு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று கொண்டு வந்த அணிகலனை கோதையற்கு முன்வைக்க கண்டு மகிழ்ந்தார்கள் கன்னியர்கள் எல்லாரும் கூட்டினார் தோடெடுத்து பொன்னாள் திருக்காதீ தங்கச்சங்கில இதனை கழுத்தில் இட்டார்கள் அடைக்காயும் வெற்றிலையும் அன்பாக மடியில் கட்டி ஆணி பெண் அவளை அலங்கரித்து மிக பூசி ஊட்டுமென்றார் சாதம் உடுத்து பட்டாளை பட்டாழை புன்பூட்ட வந்தவர்க்கு பூதக்கலம் தான் படைத்து அன்பாக வெற்றிலை அடைக்காயும் தான் கொடுத்தார் தாய் மாமன் தன்னை தன்மையுடனே அழைத்து சந்தனம் மிக பூசி சரிகை வேட்டி தான் கொடுக்க பொட்டிட்டு பொன் முடிந்து பேடை மயிலியற்கு பட்டமும் கட்டினார் பாரிலுள்ளோர் தான் அறிய ஆரணங்கு பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் குடை பிடித்து மாநாட்டார் சபைக்கு வந்து வலமதாய் வந்து நலமதாய் நின்று செஞ்சோறு ஐந்து அடைசம் கால் தோளில் வைத்து நிறைநாடி சுற்றியே நீக்கி தீட்டி கழித்து அட்டியங்கள் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மங்கள கல்யாணம் செய்ய மணவரை அலங்கரித்து அத்தியொரு துத்தி பட்டு அனந்த நாராயணப்பட்டு பஞ்சவண்ண நிறச்சேலை பவள வண்ண கண்டாங்கி மாந்துளிர் சேர் பூங்கொத்து வண்ணமுள்ள பட்டாடை மேலானவன் பட்டு மேற்கட்டும் கட்டி கட்டியே இருக்கும் கணப்பெரிய வாசலிலே அருமையுள்ள வாசலிலே அனைவோரும் வந்திறங்கி பெருமையுள்ள வாசல் தனை பூவால் அலங்கரித்து சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே செம்பொன் மிகுந்தோர்கள் சிறந்திருக்கும் வாசலிலே வீரலட்சுமி விளங்கிடும் வாசலிலே விருதுகள் வழங்கிடும் வளமான வாசலிலே தரணியன் அன்னக்கொடி தழைத்திருக்கும் வாசலிலே பன்னீராயிரம் பேர் பலர் சேர்ந்த வாசலில் நாற்கரசு நாட்டி நல்ல மூர்த்தமிட்டு பேய்கரும்பை நாட்டி பிறைமண்ணும் தான் போட்டு சாலும் கரகமும் சந்திர சூரியரும் அம்மி வளமாக அரசாணி முன்பாக ஆயிரம் பெருந்திரி அதுவும் வளமாக சுத்தமுடன் களம் விளக்கி சோரரிசி பால் பழமும் பக்தியுடன் பாரித்தார் மணவரையில் மணவரை அலங்கரித்து இருத்தி அழகுள்ள பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் எடுத்து மணவரையை சுற்றி வந்து மகிழ்ச்சியது நீ தூர வலதுபுறம் தான் இருத்தி குளம் பெரிய மன்னர்கள் குவலையத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தை மகள் தன்னை அழகு செல்வியை முத்து ரத்தினத்தை முக்காலி அமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் வைத்து அருமை பெரியவர் அன்புடன் பூஜை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர் நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆறம் தனி மாற்றி அமர்ந்த பின்மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துணரை கைகோர் கங்கா குலம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துறையை மங்களமும் கன்னி சொல்ல வாத்தியமில்லா மடக்கி மறையோர் வேதம் சொல்ல மற்றவர் ஆசி கூற பிறையாயிரம் தொழுது பிள்ளையார்க்கு பூசை செய்து அருமை பெரியோர் அருகுமணம் செய்த பின்பு கைக்கு கட்டின கங்கணமும் தானவிட்டு தங்களுக்கு தாங்கள் தாரைக்கோர் பொன் கொடுத்து பாட்டன் இருவருடைய கைதனிலே தண்ணீர் ஊட்டியே தாரை வார்த்த பின்பு பிரியமுள்ள மணவரையை பின்னும் சுற்றி வந்து மங்கள கல்யாணம் வகையாய் முடிந்ததென்று செங்கையினாலே சிகப்பிட்டு இருவருக்கும் சாப்பாடு போசனம் சந்தோஷமாய் போடு உண்டு பசியாரி உறவு முறை எல்லோரும் கொண்டு வந்த பொன்முடிப்பை கொடுத்து செலுத்தும் என்றார் மண்டலத்தோர் எல்லாரும் மணப்பந்தலில் அமர்ந்து கல்யாணத்தார் தம்மை கருத்துடனே அழைத்து கண்ணாளர் தனை அழைத்து பொன்னோட்டம் காணும் என்றார் அப்போது கண்ணாளர் அவ்விடமே தானிருந்து பணமது பார்த்து குணமது ஏற்று கல்லுவராகன் கருவூர் பணமும் வெள்ளை புல்லடி வேட்டூர் நாணயம் சம்மன் கட்டி சாத்தூர் தேவன் காசு பணம் எந்த தேவராயர் ஆண்மாடை பெண்மாடை அரியதோர் பொற்காசு ஒரு விழிவிழிக்க ஒரு பிதுங்க பலவகை நாணயமும் பாங்காய் தெரிந்து முன்னூறு பொண்ணு முடிப்பொன்றாய் முடிந்தவுடன் பாட்டன் இருந்து பரியம் செலுத்தினார் பந்தல் கவுளி பாக்கியம் உரைக்க மச்சினன்மார்கள் மகிழ்ந்து சூழ்ந்திருக்க சிற்றடி பெண்கள் சிறு சீர்கள் சுமந்து வர சந்தோஷமாகி தங்க முடி மன்னவர்கள் பந்தல் செலவு பல பேருக்கு மீண்டார்கள் ஆடுவான் பாடுவான் ஆலாத்தி குட்படுவான் நாடி வந்த பேர்களுக்கு நல்ல மனதுடனே தேடி வந்த பேர்களுக்கு தனிப்பணம் தான் கொடுத்து வாழி சொன்ன புலவர்க்கு வரி பந்தலின் கீழ் வந்து நின்ற பேர்களுக்கு அரிசி அளந்தார்கள் அனைவரும் கரகம் இறக்கி வைத்து கன்னி மணவாளனுக்கு புடவைதனை கொடுத்து பின்னும் தலைமுழுகி தட்டு வச்சாதம் பெண் தளி கையால் மாப்பிழைக்கு சாதம் பரிமாறி சாப்பிட்டு ஆனவுடன் பண்ணையத்து மாதிகனை பண்பாகத்தான் தான் அழைத்து வில்லை மிதியடிகள் மிகவே தொட்ட பின்பு காலும் வழங்கி கன்னியை தான் அழைத்து மஞ்சள் நீராட்டி மறுக்க இரு அழைப்பழைத்து மாமன்மார்களுக்கு மகத்தான விருந்து வைத்து மங்கள சோபனம் வகை வகையாய் முடிந்தவுடன் மாமன் கொடுக்கும் வரிசைதனை கேளில் தூயப்பட்டு சால்வை சோமன் உருமாலை பஞ்சவண்ணக் கண்டாங்கி பவள நிறப்பட்டு சேலை அத்தியடி துத்தி பட்டு ஆனையடி கண்டாங்கி மேலான வெள்ளைப்பட்டு வளையல்களும் முகமுள்ள கொலுசுகளும் பதக்கம் பகட்டான கட்டிலும் மெத்தையும் காளாங்கி தலையணையும் வட்டில் செம்பும் வழங்கும் சாமான்களும் அம்மி குளவி அழகு சிறு செம்பும் தோல்வார் பசும்பொன் துண்டு கடுக்கனும் காளை வண்டியும் கன்றுடன் பால் பசுவும் குதிரையுடன் பல்லக்கு குறையாத செல்வமும் கொடுத்தார்கள் ஆள் போல் தழைத்து போல் வேரோடி மூங்கில் போல் கிளைகளைத்து முசியாமல் வாழ்ந்திருக்க பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்ந்திருக்க மகிழ்ந்தார்கள் எல்லோரும் மகிழ்ந்தார்கள் எல்லோரும்